காணும் பொங்கலையொட்டி தமிழ்நாடு முழுவதும் உள்ள சுற்றுலா தலங்களில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. சென்னை அடுத்துள்ள மாமல்லபுரம் கடற்கரையில் மக்கள் தலைகளாக தெரியும் அளவுக்கு கூட்டம் அலைமோதியது. தொடர்ந்து அர்ஜுனன் தபசு, ஐந்து ரதம், வெண்ணெய் உருண்டை போன்ற இடங்களில் குடும்பத்துடன் மக்கள் திரண்டு காணும் பொங்கலை கொண்டாடினர்.
இங்கே ஃபைவ் ரதா, ஸ்ரீஷோர் செட் டெம்பிள் எல்லாமே பார்த்துருக்கோம். ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இங்கே கடலில் குளிக்கலான்னு வந்தோம். பட் இங்கே கால் நனைக்கவில்லைங்கிறது லைட்டாக வருத்தமாக இருந்தாலும், ஆனால் எங்கள் பாதுகாப்புக்காக தான் சொல்கிறாங்கன்னு புரியுது. இங்கே ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம் இன்னைக்கு.
வந்தப்பவே நல்லா 5 ரதாஸ் பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணோம். குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அடுத்து ஜிஞ்சி ஃபோர்ட் பார்த்தோம், அடுத்து லைட் ஹவுஸ் பார்த்தோம்.
கும்பகோணம் அருகே தாராசுரத்தில் உள்ள ஐராவதீஸ்வரர் ஆலய பூங்காவில் ஏராளமானோர் திரண்டனர். வெவ்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர் என்பதை மறந்து பலரும் ஒன்றாக ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். கடலூர் தேவனாம்பட்டினம் சில்வர் கடற்கரைக்கு அதிக அளவிலான மக்கள் வருகை தந்திருந்தனர். குடும்பத்துடன் கடற்கரையில் விளையாடி மகிழ்ந்த நிலையில் கடலில் இறங்கி குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. சுற்றுலாவுக்கு பெயர் போன புதுச்சேரிக்கு தமிழகத்திலிருந்தும் ஏராளமானோர் காணும் பொங்கலை கொண்டாடச் சென்றனர். படகு இல்லம், பூங்கா, பாண்டி மெரினா உள்ளிட்ட இடங்களில் கொண்டாட்டம் களை கட்டியது. கடற்கரைகளில் விளையாடியும் ஒட்டகம், குதிரை சவாரி செய்தும் மகிழ்ந்தனர்.
ஃபேமிலியோட வந்து ஒட்டகம் குதிரை சவாரிலாம் வந்திருக்கோம். பக்கத்தில் பார்க் இருக்குது. பார்க்கெல்லாம் சுற்றி பார்த்தோம், நல்லா இருந்துச்சு.
ஒட்டக சவாரி பண்ணாங்க. போட்டு சவாரியெல்லாம் போனோம். நல்லா இருக்குது. போட்டு சவாரியெல்லாம் பண்ணாங்க. பசங்க என்ஜாய் பண்ணாங்க. நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வைகை அணை பூங்காவில் விளையாடியும் அணையிலிருந்து தண்ணீர் பாய்ந்தோடுவதையும் கண்டு ரசித்தனர். சிதம்பரம் அருகே உள்ள பிச்சாவரம் சுற்றுலா மையத்தில் குவிந்த சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் படகு சவாரி செய்து உற்சாகமடைந்தனர். அதேபோல் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி கோட்டைக்கு ஏராளமான மக்கள் வருகை தந்திருந்தனர். அங்கு குடும்பத்துடன் ஒன்றாக உணவருந்தியும் விளையாடியும் மகிழ்ந்தனர். காணும் பொங்கலையொட்டி மக்கள் வசதிக்காக கோட்டைக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன.
செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. யானை குளம், பீரிங்குண்டு, அதுக்கப்புறம் மேலெல்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து சான்ஸ் கிடைச்சா வந்து சுற்றி பாருங்கள். எங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா நாங்கள் சுற்றி பார்த்துருக்கோம். செம்ம பிளேஸ் இது.
கோவை குற்றாலத்தில் குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் ஏராளமானோர் குவிந்து அருவியில் குளித்து உற்சாகமடைந்தனர். மக்கள் கூட்டம் அலைமோதியதால் அங்கு காவல்துறையினர் தொடர்ந்து கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.